சென்னை தேனாம்பேட்டையில் குழந்தைகளுக்கான பிரத்யேக புத்தக திருவிழா தொடங்கியுள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் குழந்தைகளின் சிந்தனைகளை தூண்டும் வகையிலான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ள இந்த புத்தக கண்காட்சியின் சிறப்பம்சம் குறித்து தெரிந்து கொள்வோம் இந்த செய்தி தொகுப்பில்.
பள்ளி புத்தகங்கள் மட்டுமே படித்து சோர்ந்து இருக்கும் குழந்தைகளுக்கு புத்தக வாசிப்பின் மூலமாக குழந்தைகளின் கற்பனை திறன் மற்றும் சிந்தனைகளை மேம்படுத்துவதற்கு பாரதி புத்தக பதிப்பகம் சார்பில் குழந்தைகளுக்கான பிரத்யேக புத்தக திருவிழா வெள்ளிக்கிழமை முதல் தொடங்கியுள்ளது. வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை பத்து நாட்கள் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அருகமரங்கில் நடைபெறும் இந்த புத்தக திருவிழாவை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் வசந்தி தேவி தொடங்கி வைத்தார். இந்த புத்தக திருவிழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் குழந்தைகளின் சிந்தனைகளை தூண்டும் வகையிலான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. இங்கு புத்தகங்களை வாங்க வருபவர்களுக்கு பத்து முதல் இருபத்தைந்து சதவீதம் வரை தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. மேலும் குழந்தைகளுக்கு வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எழுத்தாளர்கள் புத்தக திருவிழாவிற்கு நேரில் வந்து குழந்தைகளுடன் உரையாற்ற உள்ளனர் என்பது இந்த புத்தக திருவிழாவில் கூடுதல் சிறப்பம்சம்.
இந்த கோடை காலத்தில் அவங்க விளையாட வைக்கணும். அவங்க வந்து புத்தகத்தை தவிர ஜென்ரல் புக்ஸ் நிறைய படித்து நிறைய அறிவை வளர்த்து கொள்ளலாம், கற்பனைகளை வளர்த்து கொள்ளலாம். அந்த மாதிரியான தூண்டல்களை செய்வதற்காக தான் இந்த பத்து நாள் குழந்தைகள் புத்தக திருவிழான்னு சொல்லி முதல் முறையாக நம்ம பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஏராளமான குழந்தைகளுக்காக எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் அவங்க வந்து தினம் வந்து இங்கே வந்து சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் அவங்க இங்கே வரப்போகிறாங்க. அவங்கக்கிட்ட நேரடியாக குழந்தைகள் வந்து உரையாடுறதுக்கு அந்த மாதிரியான ஏற்பாடுகள். இப்போ இந்த பதினோரு நாட்களும் குழந்தைகள் இங்கே வந்து புத்தகங்களை பார்த்து அவங்க பேசுகிறதெல்லாம் அவங்க கூட உரையாடல் செய்து புத்தகங்களை வாங்கி நிறைய படிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த புத்தக திருவிழானுடைய இது ஏற்பாடு.
முதல் நாளிலேயே குவிந்த ஏராளமான குழந்தைகள் தங்களது பெற்றோர்களுடன் வருகை தந்து தங்களுக்கு பிடித்தமான புத்தகங்களை வாங்கி சென்றனர். குழந்தைகளிடம் எப்போதும் வாசிப்பு திறன் உள்ளது. வாசிப்பின் மூலமாகவே அவர்கள் தங்களது சிந்தனைகளை வளர்த்து வருகிறார்கள். தற்போது தமிழகத்தில் பல்வேறு விதமான புத்தகங்கள் உள்ளன. ஆனால் அவற்றை படிப்பதற்கு குழந்தைகளிடம் நேரமில்லை. காலை மாலை பள்ளி, டியூஷன் என அவர்களது நேரம் முடிந்து விடுகிறது. இதனாலேயே குழந்தைகளுக்கு வாசிப்பு திறனில் ஆர்வம் குறைந்து வருவதாக கவலை தெரிவித்துள்ளார் மனோன்மணிய சுந்தரனார் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் வசந்தி தேவி.
புத்தக வாசிப்பு என்பதுதான் மனிதனை உருவாக்குகின்ற ஒன்றாக இந்த எழுத்துங்கிறது உருவான காலத்துலேருந்து உருவாயிருக்கு. நமக்கு இத்தனை பொக்கிஷங்கள் இருக்குது, புத்தகங்கள் குவிந்து கிடக்கு. ஆனால் வாசிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா சாயந்தர நேரத்தில் டியூஷனுக்கு போய்ட்றாங்க. அந்த எவ்வளவு தூரம் அதிகமாக கற்று கிளாஸ் லெசன்ஸை கற்றுக் கொடுத்து எவ்வளோ தூரம் அதிகமாக மார்க் வாங்க முடியுமோ அது ஒன்று தான் எல்லாருக்குமே குறிக்கோள். ஆனால் ஆசிரியர்களும் பள்ளிகளும் பெற்றோர்களும் குழந்தைகளை படி படி படின்னு ஒவ்வொரு மார்க்குக்கும் அவங்கள பிழிஞ்சு எடுத்து அவங்களுக்கு வா வாழ்க்கையை அனுபவிக்கிறது அனுபவிக்கிறதுக்கே முடியாத ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி வந்து குழந்தைகளுக்கு துரோகம் இழைத்து விட்ட ஒரு ஒரு தலைமுறையாக நம்ம மாறிவிட்டோம். இதிலேருந்து நம்ம காப்பாற்றணும், நம்ம வெளியில் வரணும். அதுக்கு புத்தகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு கருவி.
இங்கு பாட புத்தகங்களை தவிர்த்து பல்வேறு கதை புத்தகங்களை பார்த்தது மகிழ்ச்சியாக இருந்ததாக கூறும் சிறுவர்கள் அனைத்து நாட்களிலும் புத்தக திருவிழாவிற்கு தொடர்ந்து வர வேண்டும் என்று ஆர்வம் ஏற்பட்டிருப்பதாகவும் தங்களுக்கு பிடித்தமான புத்தகங்களை வாங்கி செல்வதாகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர்.
புக் ஸ்டால்லேருந்து நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஸ்டிச் சிஸ்டர்ஸ் கூட வந்தேன். இங்கே இன்னும் டென் டேஸுக்கு நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் டென் டேஸ்னும் வரணும் நான் ஆவலாக இருக்கேன். இங்கே இருந்த புக்ஸ்லாம், ஸ்டோரி புக்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஸ்கூல் புக்ஸே படித்து படித்து ஸ்டோரி புக்ஸ்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
உழைப்பாளிகள் வர்றது ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் அக்காங்க கூட தான் நான் வந்தேன். கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒன் மந்த் நான் நான் இங்கே வந்து புக்கு வாங்கிட்டு போய் படிக்கலான்னு இருக்கேன்.
புத்தக வாசிப்பு குறித்து குழந்தைகள் மத்தியில் ஆர்வத்தை தூண்டும் வகையில் தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இதேபோல் பெற்றோர்களும் நேரம் ஒதுக்கி தங்கள் குழந்தைகளுக்கு புத்தகங்களை வாசிக்க வைக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே படிப்புகளை நோக்கி ஓடும் குழந்தைகளை நல்ல சிந்தனையாளர்களாகவும் சிறந்த மேதைகளாகவும் மாற்ற முடியும் என்பதே நிதர்சனம்.